Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, Exodus chapter eight verse twenty two. பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படிக்கு என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷித்தப்படுத்தி. என் ஜனங்கள் குடியிருக்கிற நாட்டை என் கர்த்தர் விசேஷித்தப்படுத்துகிறார். வண்டு என் ஜனங்கள் குடியிருக்கிற நாட்டை தொடாது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், எந்த வண்டு போன்ற போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையை எதிர்த்து கொண்டிருக்கிறது, எந்த வண்டு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்த கோசேன் நாட்டில வண்டு கிட்ட வரல. நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்க வீட்டுக்குள்ள வண்டு போன்ற வாதை, வியாதி, போராட்டம் கிட்ட வராது. விசுவாசிக்கிறியா மகளே? விசுவாசிக்கிறியா மகளே? இன்றைக்கு அந்த விசுவாசம் பெருகட்டும். உன் வாயிலே சொல்லுங்கள், எந்த வண்டும் எந்த பிசாசும் எந்த வியாதியும் கிட்ட வராது. இயேசுவின் நாமத்துல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்க அட்ரஸ்ல ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுது. உங்க அட்ரஸ்ல ஒரு அக்கினி புறப்பட்டு மூடுகிறது. உங்க அட்ரஸ் முழுதும் ஒரு மகிமை இறங்கட்டும். அது வாடகை வீடா இருக்கலாம், சொந்த வீடா இருக்கலாம். வாடகை வீட்டில் குடியிருக்கிற நீங்க இதுக்கு முன்ன பல பேர் குடியிருந்திருக்கலாம். ஆனா நீங்க குடியிருக்கிறது நிமித்தமாய் கர்த்தர் உங்களையும் உங்கள் வீட்டையும் காப்பாராக. பரலோகம் திறக்கப்படுகிறது. ஏசப்பா, பிள்ளைகளை தொடுவீராக, அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு அதிசயத்தை காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவார். உங்க வீட்டை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். உங்க வீட்டின் மேல் ஒரு மகிமை மூடுகிறது. உங்க வீட்டுக்கு முன்பதாக தூதர்களை கர்த்தர் நிறுத்துகிறார். உங்க வீட்டுக்குள்ளே தூதர்கள் உலாவட்டும். உங்க வீட்டுக்குள் ஒலிவ எண்ணெய் வாசனை வீசட்டும். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. உங்க கண் அற்புதத்தை காணும். வண்டு, வாதை, இருள் உங்க வீட்டை தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு என் தேவன் ஒரு அற்புதத்தை செய்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. கண்கள் அதிசயங்களை காணட்டும். எல்லா தடைகளை கர்த்தர் உடைத்தெறிகிறார். இருள் நீங்கி போகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நீங்க சாட்சி சொல்வீங்க. இன்னைக்கு முடிகிறதுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கட்டும் இயேசப்பா. சாட்சி சொல்லும்படி கர்த்தர் கிருபை தருகிறார். Amen, amen, amen. God bless you.